கைகால் குடைச்சல் ஏற்படும், கால் எரிய ஆரம்பிக்கும், கால் வந்து வீங்கி போகும். அதே போல் வந்து ஆனக்கால் மாதிரியெல்லாம் வரும். அதே மாதிரி இருந்தால் அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இந்த வலியில துடி துடிச்சு போவாங்க. பதிவு நான்கு, மாவு பொம்மையில் ஊசி குத்தும் seivinai தோஷம், அதற்குண்டான தீர்வு. அம்மே நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு எடுத்துட்டீங்கன்னா மாவு பொம்மையில ஊசி குத்தி ஒருத்தருக்கு ஏவல் தோஷமா seivinai தோஷமா செய்யக்கூடிய விஷயங்களும் அதற்கு உண்டான தீர்வும். அப்படி பார்க்கிறப்ப ஏழு வகையான மாவு, இந்த ஏழு வகையான மாவை ஒன்னா சேர்த்து ஆண் பாவையோ அல்லது பெண் பாவையோ செய்து அதில் வந்து யாருக்கு seivinai தோஷம் செய்யறாங்களோ அவருடைய துணியாக இருக்கலாம், அவருடைய போட்டோவாக இருக்கலாம், அவருடைய முடியாக இருக்கலாம், இல்ல அவங்க பயன்படுத்தின ஏற்பண்ணோ கிளிப்போ ட்ரெஸ்ஸோ அந்த மாதிரி அவங்க பயன்படுத்தின எந்த ஒரு பொருளாக கூட இருக்கலாம், அவங்களோட துணி சம்பந்தப்பட்ட பொருளாக கூட இருக்கலாம். அவை அனைத்தையும் அந்த பாவையில் ஆவாகனம் செய்து அந்த பொம்மையை, பாவ பொம்மையை, மாவு பொம்மையை ஒரு இலையில், அளவாழை இலைன்னு சொல்லுவோம். அதில் முக்கியமாக சொல்லக்கூடிய இலைன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கற்பூரவள்ளி வாழை இலைன்னு சொல்லக்கூடிய அந்த வாழை இலையில வந்து அந்த உருவத்தை செய்து அதுக்குள்ளே வந்து அவங்க பயன்படுத்திய அந்த பொருள், முடி, துணி அல்லது நெகப்பாலிசு, அந்த ப்ரெஸ்ஸு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் அவங்க பயன்படுத்தின அந்த கிளிப்பாக கூட இருக்கலாம். அதாவது அதுக்குள்ளே வச்சு அதை வந்து அவங்க பூஜை பண்ணுவாங்க. இந்த பூஜையை வந்து முக்கியமாக அகோரிகள் செய்வாங்க, அல்லது வந்து கெட்ட மந்திரவாதிகள் இவங்க செய்வாங்க. அப்படி பார்க்குறப்ப அந்த கெட்ட மந்திரத்தை சொல்லி அந்த ஊசியை அந்த பொம்மையில் குத்தும் பொழுது அந்த எந்த ஒரு நபருக்கு, சகோதரர்களாக இருக்கலாம் அல்லது ஒரு சகோதரியாக இருக்கலாம் அல்லது வந்து நம்முடைய சகோதரி திருநங்கையாக கூட இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் அந்த seivinai தோஷம் செஞ்சு குத்தும் பொழுது அவங்க அந்த seivinai தோஷத்துக்கு உள்ளாகுவாங்க. அப்படி பார்க்குறப்ப நாளுக்கு நாளாக அவங்க உடல்ல வந்து கைகால் குத்தும், கைகால் குடைச்சல் ஏற்படும், கால் எரிய ஆரம்பிக்கும், கால் வந்து வீங்கி போகும். அதே போல வந்து ஆனக்கால் மாதிரியெல்லாம் வரும். அதே மாதிரி இருந்தால் அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு இந்த வலியில துடி துடிச்சு போவாங்க. ஆஸ்பத்திரி போன மருத்துவர் வந்து ஆன்டி இன்ஃபெக்ஷன் அந்த இது மாத்திரை கொஞ்சம் கொடுப்பாங்க அல்லது ஊசி போடுவாங்க. ஏன்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி ஆஸ்பத்திரி போனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட்டர் அதில் வந்து எல்லா வகையான செக்கப் போயிட்டு அதுக்கப்புறமே டாக்டர் சொல்லக்கூடிய விஷயம்னா உங்க உடல் ஆகப்பட்டது நார்மலாக தான் இருக்குது, ஆனால் நீங்க சொல்றதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுவாங்க. என்னோட ஸ்பெஷலிஸ்ட் ஒரு டாக்டர் இருக்கார், அங்கே போய் பாருங்கம்பாங்க. அங்கே போய் பார்க்குறப்ப அங்கே இதே மாதிரி பிரச்சனை தான் இருக்கும். அவர் வந்து தூக்க மாத்திரை கொடுத்து போய் தூங்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நம்மளுடைய சகோதரிகள் வந்து வெளியிடாம எத்தனையோ பேர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் பிரச்சனை தீராம அந்த seivinai தோஷம் மூலமா தீராம தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கிறப்ப அப்படி பாதிக்கப்பட்ட எந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் இனி கவலை கொள்ள வேண்டாம். வெள்ளூரிலே சோட்டானிக்கரை ஜெய்சக்தி பகவதி நமது அம்பாள் இருக்கிறா. வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு அம்பாள் வந்து நல்லது மட்டும் தான் செய்வா. உங்க பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி வேரோடு அழிச்சு உங்க வாழ்க்கையை உங்களுக்கே திருப்பி கொடுப்பா. அனைவரும் வாங்க, குருதி பூஜை மிளகாய் யாகத்தில் கலந்துக்குங்க. உங்களுடைய seivinai தோஷமாகப்பட்டது வேரோடு அழியும். அம்பாளோட சேர்ந்து வாழுங்க. அம்மே நாராயணா.